Sivaraj Medical Colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
தமிழகத்தில் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவை நடத்துவதில் ஏதோ அரசியல் உள்ளீடு இருப்பதாக விசிக தலைவர் திருமாவளவன் சந்தேகத்தை கிளப்பியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், கடந்த முறை போலவே இந்த முறையும் தமிழகத்தில் முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. மகாராஷ்டிரா, பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற வட மாநிலங்களில் மூன்று முதல் ஏழு கட்டம் வரை தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஒரே கட்ட வாக்குப்பதிவு என்பது ஏதோ அரசியல் உள்ளீடு இருப்பதை உணர்த்துகிறது. முதற்கட்ட வாக்குப்பதிவிற்கும் ஏழாம் கட்ட வாக்குப்பதிவிற்கும் மிகப்பெரிய இடைவெளி இருப்பது சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது என்று பகீர் கிளப்பியுள்ளார். இருப்பினும் எதுவாக இருந்தாலும் மக்களை நம்பி களத்தில் இறங்குகிறோம். மக்கள் நூறு சதவீதம் வாக்களிக்க வரவேண்டும் என்று திருமாவளவன் கேட்டுக்கொண்டுள்ளார். அதைத் தொடர்ந்து மக்களவைத் தேர்தலில் விசிக வேட்பாளர் குறித்த கேள்விக்கு பதிலளித்த திருமா, காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தியின் பாரத இணைப்பு நியாய யாத்திரை பயணத்தின் நிறைவு விழாவில் ஐஎன்டிஏ கூட்டணியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு கட்சிகளும் பங்கேற்கின்றனர். அதில் கலந்து கொள்ள மும்பை செல்லுகிறேன். மும்பையில் இருந்து வந்தவுடன் விசிக வேட்பாளர் குறித்து அறிவிக்கப்படும் என்று பதிலளித்தார்.